RAMKUMAR மரணத்திற்கு பிறகு அவரின் குடும்பமே நிலைகுலைந்து போய் இருக்கிறது. சமூக ரீதியில் மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியிலும் பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருப்பதால் குடும்பத்தினர் மிகுந்த சோகத்தில் உள்ளனர். தன் மகனின் மறைவுக்கு பிறகு குடும்பமே நடுத்தெருவிற்கு வந்துவிட்டதாக அவரின் தாய் புஷ்பம் வேதனை தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் படுகொலை செய்யப்பட்ட மென்பொருள் பொறியாளர் SWATHI கொலை வழக்கில் நெல்லை மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள மீனாட்சிபுரத்தை சேர்ந்த RAMKUMAR கடந்த ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி கைது செய்யப்பட்டார். சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்ட அவர் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி மின்கம்பியை கடித்து தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதில் மர்மம் இருப்பதாக ராம்குமாரின் பெற்றோர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். SWATHI கொலைக்கும் ராம்குமாருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் திட்டமிட்டு அவரை இந்த வழக்கில் கைது செய்திருப்பதாகவும் ராம்குமாரின் பெற்றோர் புகார் தெரிவித்து வருகின்றனர். ஆனாலும் RAMKUMAR தற்கொலையுடன் SWATHI கொலை வழக்கின் மர்ம முடிச்சு அவிழ்க்கப்படாமலேயே முடிவுக்கு வந்தது. SWATHI கொலையாகி ஓர் ஆண்டு நிறைவடையும் நிலையில் அந்த வழக்கில் குற்றவாளி என கருதப்பட்ட ராம்குமாரின் குடும்பத்தினர் எப்படி இருக்கிறார்கள் என்பதை அறிய மீனாட்சிபுரம் கிராமத்திற்கு சென்றோம். RAMKUMAR மரணம் அந்த கிராமத்தின் சூழலையே மாற்றியிருக்கிறது. நம் ஊருக்குள் நுழைந்ததுமே பொதுமக்கள் சந்தேகத்துடன் நம்மை கவனித்தனர். நேராக ராம்குமாரின் வீட்டிற்கு சென்றோம். அதற்குள் ஏராளமான பெண்கள் அங்கு திரண்டு விட்டார்கள். யார் நீங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க, யார பார்க்கணும் என ஆளாளுக்கு கேள்விகளால் நம்மை துளைத்தனர். சத்தம் கேட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்த ராம்குமாரின் தந்தை பரமசிவன் நம்மை அடையாளம் கண்டு கொண்டதும், வாங்க சார், உள்ள வாங்க என அழைத்ததும் அங்கு கூடிய பெண்கள் அவரவர் வேலையை பார்க்க சென்று விட்டனர். மிகச்சிறிய பழைய ஓட்டு வீடு, அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாத அந்த வீட்டின் உள்ளே ராம்குமாரின் படம் அவரின் பாட்டி படத்திற்கு அருகில் பிரேம் போட்டு மாட்டப்பட்டிருந்தது. ராம்குமாரின் தாய் புஷ்பம் வீட்டின் உள்ளே முடங்கி கிடந்தார். நாம் வந்ததை பார்த்த போதிலும் யார் என கேட்கக்கூட திராணியற்ற நிலையில் பிரமை பிடித்தது போல் இருந்தார். அவரிடம் நம்மை அறிமுகப்படுத்திய பரமசிவன் நம்மை பேச வைத்தார். மிகுந்த சோகத்துடன் பேசத் தொடங்கிய புஷ்பம், எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி பேசி என்ன ஆக போகுது? என் மகன் தப்பு செய்யல, அவன் மேல எதுக்கு பழி போட்டாங்கன்னு தெரியல. அவன் மேல தப்பு இருந்துச்சுன்னா அவனை கைது செய்ய வந்தப்பவே கழுத்து அறுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. திட்டமிட்டே அவனை ஜெயிலுக்குள்ள வச்சு கொன்னுட்டாங்க. வீட்ல இருக்கப்ப எப்பவும் எனக்கு உதவியா இருப்பான். நான் கொஞ்சம் ஆடு வளர்த்தேன். லீவுக்கு வந்தா அத அவன்தான் மேய்க்க போவான். படிச்சுட்டு வேலை தேடி சென்னைக்கு போன மூணு மாசத்திலேயே இப்படி அநியாயமா பழிய போட்டு கொன்னுட்டாங்க. அவனை நம்பிதான் எங்க குடும்பமே இருந்துச்சு. அவன் போனதுக்கு அப்புறமா எங்க குடும்பமே நடுத்தருவுக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வீட்டை விட்டு வெளியே போறதே இல்ல. இந்த நாலு சோத்துக்குள்ளேயே முடங்கி கிடக்குறேன். நிச்சயமா என் புள்ளைய கொன்னு இருக்காங்க. அத செஞ்சவங்களுக்கும் புள்ள இருக்கத்தானே செய்யும். அவங்களுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ என்று சொல்லியபடியே கதறி அழுதார். தொடர்ந்து பேசிய ராம்குமாரின் தந்தை பரமசிவன், அந்த கொலைக்கும் என் மகனுக்கும் கொஞ்சமும் தொடர்பே இல்லைங்க. யாரையோ காப்பாத்த அவனை இந்த வழக்குல சிக்க வச்சுட்டாங்க. அப்பாவியான அவனை பிடிக்க வந்த போலீஸ்காரங்க ஏதோ தீவிரவாதிய பிடிக்க வந்தா மாதிரி ஊரோட மின்சாரத்தை துண்டிச்சு இருட்டாக்கிட்டு வந்தாங்க.
வீட்டுக்கு பின்னால இருக்க இடத்துல தூங்கிட்டு இருந்தவனை பிடிச்சு கழுத்தை அறுத்ததுக்கு அப்புறம் தான் என்னை எழுப்புனாங்க. கைது செய்யும் போதே அவனை கொல்ல முயற்சி நடந்துச்சு. அவனை பேச முடியாத அளவுக்கு தொண்டை நரம்பு அறுக்க முயற்சி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா சென்னைக்கு கூட்டிட்டு போய் சிறையில அடைச்சாங்க. என் மகனை வாழ விடாம ஏதோ செஞ்சுட்டு அவனாவே கரண்ட் கம்பிய கடிச்சு தற்கொலை செஞ்சுட்டுதா சொல்லிட்டாங்க. அவன் மரணத்தால எங்க குடும்பமே நிம்மதி இழந்து தவிக்கிறோம். ராம்குமாரோட தங்கைகள் கூட படிப்பை தொடராம வீட்லயே இருக்காங்க. SWATHI கொலை வழக்குல ராம்குமாருக்கு எந்த தொடர்பும் இல்லாததுனால அவனை ஜாமீன்ல எடுக்க திட்டமிட்டு இருந்தோம். ஆனா அதுக்குள்ள அவனை தீர்த்து கட்டிட்டாங்க. இப்ப வரைக்கும் என்னோட மகன் மரணம் குறித்து எந்த தகவலையும் கொடுக்கல. அவன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட இது வரைக்கும் தரல. அதை கேட்டு பல முறை போலீஸுக்கும் நீதிமன்றத்துக்கும் முறையிட்டும் எந்த நகலையும் கொடுக்கலங்க. என் மகன் பத்தின எந்த ஆவணங்களையும் தராம இழுத்தடிக்கிறது எதுக்காக? அந்த ஆவணங்களை கொடுத்தா உண்மை தெரிஞ்சிடும்னு நினைக்கிறாங்களா? கொலை செய்யற அளவுக்கு நான் என் மகனை வளர்க்கல. ஒருவேளை RAMKUMAR தான் அந்த கொலைய செஞ்சான்றதுக்கான ஆவணங்களை எங்க கிட்ட கொடுத்தா கூட தப்பு செஞ்சுட்டு தண்டனையாக உயிரை இழந்துட்டான்னு மனசை தேத்திக்குவேன். ஆனா எந்த ஆவணத்தையும் தராம இழுத்தடிக்கிறது நியாயமா? SWATHI கொலை வழக்குல சிபிஐ விசாரிச்சா மட்டுமே உண்மையான கொலையாளியை பிடிக்க முடியும் என்றார் ஆதங்கத்துடன். ராம்குமாரின் தங்கைகள் மதுமிதா, காளீஸ்வரி ஆகியோரும் இந்த சம்பவத்தால் நிலைகுலைந்து போய் இருக்கிறார்கள். இருவரும் படிப்பை தொடர முடியாத அளவிற்கு குடும்பத்தில் வறுமை தலைவிரித்துள்ளது. பக்கத்து வீட்டை சேர்ந்தவர்களிடம் பேசுகையில், அவங்களுக்கு சொந்தமா நிலம் எதுவும் கிடையாது. சொந்தமா இருக்கிறது இந்த குடிசை வீடு மட்டும்தான். ராம்குமாரோட அம்மா ஆடு வளர்ப்பாங்க. அத அப்பப்ப தேவைக்கேத்தா மாதிரி ஒன்னொன்னா வித்து குடும்ப செலவுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனா RAMKUMAR இறந்ததுக்கு அப்புறமா அவங்க வீட்டை விட்டு வெளியே வராததுனால ஆடுகளை வளர்க்கறதில்ல. அந்த குடும்பமே சின்ன பின்னமா போயிடுச்சு என்றார்கள் வேதனையுடன். ராம்குமாரின் இறுதி சடங்கின் போது பெருமளவில் திரண்டு வந்திருந்த கூட்டமும் அணிவகுத்து வந்த அரசியல் கட்சிகள் மற்றும் சமுதாய அமைப்புகளின் தலைவர்களின் முகமும் பேச்சும் ஊரை விட்டு திரும்பும் போது நம் மனதில் நிழலாடியதை தவிர்க்க எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.